திருப்பாடல் அறுபத்தி நான்கு கடவுளே என் விண்ணப்பக் குரலை கேட்டருளும் என் எதிரியினால் விளையும் அச்சத்தினின்று என் உயிரை காத்தருளும் பொல்லாரின் சூழ்ச்சியினின்றும் தீயோரின் திட்டத்தினின்றும் என்னை மறைத்து காத்திடும் அவர்கள் தங்கள் நாவை போல கூர்மையாக்குகின்றார்கள் நஞ்சுள்ள சொற்களை அம்புபோல் போல் எய்கின்றார்கள் மறைவிடங்களில் இருந்து கொண்டு மாசற்றோரை காயப்படுத்துகின்றார்கள் அச்சமின்றி அவர்களை திடீரென தாக்குகின்றார்கள் தீங்கு இழைப்பதில் உறுதியாயிருக்கின்றார்கள் நம்மை யார் பார்க்க முடியும் என்று சொல்லி மறைவாக கண்ணிகளை வைப்பதற்கு சதித்திட்டம் தீட்டுகின்றார்கள் நேர்மையற்ற செயல்களை செய்ய திட்டமிடுகின்றார்கள் எங்கள் திறமையில் தந்திரமான சூழ்ச்சியை உருவாக்கியுள்ளோம் என்கின்றார்கள் மனிதரின் உள்ளமும் உள்நோக்கமும் மிக ஆழமானவை ஆனால் கடவுள் அவர்கள் மேல் அம்புகளை எய்ய அவர்கள் உடனே காயமுற்று வீழ்வார்கள் தங்களது நாவினாலேயே அவர்கள் அழிவார்கள் அவர்களை பார்ப்போர் அனைவரும் எள்ளி நகைப்பார்கள் அப்பொழுது எல்லா மனிதரும் அச்சம் கொள்வர் கடவுளின் செயல்களை எடுத்துரைப்பர் அவரது அருஞ்செயலை பற்றி சிந்திப்பர் நேர்மையாளர் ஆண்டவரில் அகமகிழ்வர் அவரிடம் அடைக்கலம் புகுவர் நேரிய உள்ளத்தோர் அவரை போற்றிடுவர்